திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் பொதுப்பாடல். பொதுப்பாடலில் கருதிய மெத்த அப்படின்ற பாடல். இந்த பாடலில் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல பிரித்து எழுதுனதை பாடுவோம், அதுக்கப்புறம் சொல் விளக்கத்தை பார்ப்போம். இப்போ தான் நீங்கள் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ போடுறதுன்றது கொஞ்சத்தில் ஆகாது. வீடியோ போடுறவங்களுக்கு தெரியும். சும்மா ஒரு வீடியோ போடணுன்னு உக்காந்தாலே காமெடி போடுறவங்களே அவ்வளோ டைம் எடுத்துக்குவாங்க. இது இறைவனுடைய திருப்புகழை பாடுறதுன்றது லேஸில் இல்லை. இது நான் எந்த வகுப்புலையும் போய் படிக்கலை, எனக்கு முருகப்பெருமானே அருளி செய்தது. அருணகிரிநாதருடைய திருப்புகழை பாடுறதுக்கு எனக்கு அவ்வளோ இது இல்லை. இது முருகப்பெருமானே என்னை பாட சொல்லி எனக்கு அருளி செய்தார். இதை பாடி வீடியோ போடுறதுன்றது எவ்வளோ நேரம் எடுக்கும், எவ்வளோ கஷ்டப்படுறன்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா இதை எளிமையான முறையில் உங்களுக்கும் கொண்டு வந்து சேர்க்கணுன்றதுனால இந்த பணியை நான் உங்களுக்காக செய்கிறேன். இதை அனைவரும் பார்த்து பயனடையணும். பார்த்து ஆதரவு கொடுக்குற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை மிஸ் பண்ணாதீங்க. திருச்சிற்றம்பலம். கருதிய மெத்த விடமெல்லாம் வைத்த கலக வாழ் ஒத்த விழிமானர் கடின போகத்த புலகவார் உற்ற கலபமார் செப்பு முளை மீதே உருகியான் மெத்த அவசமே உற்ற உரைகளே செப்பி அழியாது உன் உபய பாதத்தின் அருளையே செப்பும் உதய ஞானத்தை அருள்வாயே. பருவரால் உற்று மடுவின் மீது உற்ற பகடு வாய்விட்ட மொழியாலே பரிவினோடு உற்ற அத்திகிரியே விட்ட பழைய மாயர்க்கு மருகோனே. முருகு உலா உற்ற குழலி வேடிச்சி முளையின் மேவு உற்ற கிருபையோனே. முருகனே பத்தர் அருகனே வெப்பு முறியவேல் தொட்ட பெருமாளே. எவ்வளோ அழகான பாடல் பார்த்தீங்களா? இப்போ நாம் இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம்.
மிகுந்த முன் யோசனையுடன் எல்லா விஷயத்தையும் தன்னிடத்தே கொண்டுள்ளதும் கலகத்தை விளைவிக்க தக்க வாள் போன்றதுமான கண்களை உடைய விலை மாதர்களின் அதை விடுத்து முருகப்பெருமானுடைய திருவடி சிந்திப்போம். மனம் உருகி நான் மிகவும் வசம் இழந்த நிலையில் இருந்த பேச்சுக்களையே பேசி அழிந்து போகாமல் உனது இரண்டு திருவடிகளின் கிருபா கடாட்சத்தின் பெருமையை பற்றியே பேசும்படி உதிக்கின்ற ஞானத்தை எனக்கு அருள் புரிவாயாக.
இருந்த
மிக்க துன்பத்தை அடைந்து மடுவில் இருந்த கஜேந்திரனாகிய யானை ஆதி மூலமே என ஓலமிட்டு அழைத்த மொழியை கேட்டு அன்போடு வந்து அந்த சக்கரத்தை ஏவிய பழைய திருமாலுக்கு மருகனே.
அது மூலமே கோலமிட்டு மகனே.
இயற்கை மணம் வீசும் கூந்தலை உடைய வேட பெண்ணாகிய வள்ளியின் விரும்பி அணைந்த கருணை வேலே முருகனே, பக்தர்களுக்கு அருகே நின்று உதவுபவனே, கிரௌஞ்ச மலை ஒழிந்து அழிய வேலை செலுத்திய பெருமாளே.
பெருமாளே.
பார்த்தீங்களா, இந்த கஜேந்திர யானை மடுவில் முதல்ல காலை பிடிச்சினோடனே ஆதி மூலமே நிச்சான்.
பார்த்தாரு.
வாய் இல்லாத ஜீவன் சொல்கிறோம். அது பாருங்க, அந்த கஜேந்திர யானை ஆதி மூலமேன்னு பெருமாளை கூப்பிட்டுதான். மகாவிஷ்ணுவின் மருகனே அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லாமல் அவருடைய பெருமையை சொல்லி அவருடைய மருமகனே முருகப்பெருமானே அப்படின்னு சொல்லி அருமையாக சொல்கிறார்.
கதையே சொல்கிறாரு. கஜேந்திர மோட்சத்தை சொல்கிறாரு.
அவருக்கு பெருமாளை பார்த்தாலும் முருகான்னு சொல்கிறத விட்டுட்டு யாரை பார்த்தாலும் பெருமாளே, அவ்வளோ பெருமான் பெருமான் அவ்வளோ மதிப்பு மரியாதையோடு அவர் கூப்பிட்றார்.
கஜேந்திர மோட்சம் பெருமாளே.
முருகப்பெருமானே பெருமானே பெருமானேன்னுவார். அவரோட அருமையான இந்த திருப்புகழை நாமளும் படிக்கிறதுக்கு நம்மளுக்கு இறைவன் அருள் பாலிச்சிருக்காருன்னு நினச்சி பாருங்கள். ஒவ்வொருத்தரையும் அவ்வளோ லேசில் இல்லை, எல்லாரையும் புகழ்ந்து அவருடைய மருமகனே, அவருடைய பிள்ளையே, பார்வதியின் பிள்ளையே, சிவகுமாரா அப்படின்னு அருமையாக சொல்கிறார்.
வந்து
இப்போ நாம் சேர்த்து எழுதுனதை பாடுவோம். இந்த திருப்புகழை யாரெல்லாம் பாடுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல திருப்பங்கள் விளையும், அருமையான நல்ல வாய்ப்புகள் நம்ம வீடு தேடி வரும்.
சந்தம்
பாடுங்க, பணிங்க, முருகப்பெருமானுடைய திருவருளை அடைங்க. ஏன்னா முருகப்பெருமான் எனக்கு அருள் பாலிச்சிருக்கார் பாருங்க. எனக்கு என்னன்னே தெரியாது, திருப்புகழ்னா என்னன்னே தெரியாது. நான் உண்மையை தான் சொல்கிறேன், விளையாட்டுக்கு சொல்ல. நான் எந்த வகுப்புலேயும் போய் படிக்கலை. தேவாரம் படிப்பேன், திருவாசகம் படிப்பேன், அபிராமி அந்தாதி எல்லாம் படிப்பேன். திருப்புகழ் இவ்வளோ பாட்டு இருக்குதுன்னு எனக்கு நிச்சயமாக தெரியாது. ஒரு 10 பாட்டு தான் தெரியும். அருணகிரிநாதருடைய வரலாறு முழுக்க முழுக்க தெரியும்.
சினிமா பாட்டு
ஏன்னா எங்கள் பாட்டி திருவண்ணாமலையில் இருந்ததுனால எங்களுக்கு அதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே தெரியும். இந்த அளவு திருப்புகழ் புத்தகத்தில் இவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியாது. வாங்க நாம் இப்போ சேர்த்து எழுதுனதை பாடுவோம்.
அதுக்கான சந்தம்.
தன தான தத்த தனதான தத்த தனதான தத்த தனதானா. இது சந்தம். சந்தம் பாடினீங்கன்னாவே தன்னால் நம்ம இதை படிக்க முடியும். சந்தம் இல்லைன்னா படிக்கிறது கஷ்டம். ஏன்னா எத்தனைன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பாருங்க, அந்த ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு வரியை நம்ம படிச்சுக்கலாம். அந்த சீர் அதில் வந்து கரெக்டாக அடங்கிடும். கருதிய மெத்த விடமெல்லாம் வைத்த கலகவலொத்த விழிமானர் கடிபோகத்த புலகவருற்ற கலபமார் செப்பு முளை மீதே உருகியான் மெத்த அவசமே உற்ற உரைகளே செப்பி அழியாதுன் உபய பாதத்தின் அருளையே செப்பு முதைய ஞானத்தை அருள்வாயே. பருவராலுற்று மடுவின் மீதுற்று பருவராலுற்று மடுவின் மீதுற்ற பகடுவாய் விட்ட மொழியாலே பிரிவினோடுற்ற திகிரியே விட்ட பழைய மாயர்க்கு மருகோனே. முருகலாவுற்ற குழலி வேடிச்சி முளையின் மேவுற்ற கிருபை வேலே. முருகனே பத்தர் அருகனே வெற்பு முறியவேல் தொட்ட பெருமாளே. கருதியே மெத்த விடமெல்லாம் வைத்த கலகவாலொத்த விழிமானர் கடின போகத்த புலகவாருற்ற கலபமாச்செப்பு முளை மீதே உருகியான் மெத்த அவசமே உற்ற உரைகளே செப்பி அழியாதும் உபய பாதத்தின் அருளையே செப்பு முதைய ஞானத்து அருள்வாயே. பருவராலுற்ற மடுவின் மீதுற்ற பகடுவாய் விட்ட மொழியாலே பரிவினோடுற்ற திகிரியே விட்ட பழைய மாயர்க்கு மருகோனே. முருகுலாவுற்ற குழலி வேடிச்சி முளையின் மேவுற்ற கிருபை வேலே. முருகனே பத்த அருகனே வெற்பு முறியவேல் தொட்ட பெருமாளே. முருகனே பத்தர் அருகனே வெற்பு முறியவேல் தொட்ட பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் வேலும் மயிலும் சேவலும் துணை.
திருச்சிற்றம்பலம். இந்த அருமையான திருப்புகழை அனைவரும் பாடி உங்களுக்கு என்ன வாழ்க்கையில் துன்பங்கள் நேர்ந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாது முருகன்.
திருச்சிற்றம்பலம்.
ஏன்னா நாம் திருப்புகழ் மூலம் போகிறதுனால நம்மளுடைய விருப்பங்கள்லாம் சீக்கிரம் நிறைவேறும். ஏன்னா வெறுமனே முருகரை கூப்பிட்டிங்கன்னா எப்படி நம்ம சிவபெருமான் தான் வேணுன்றவங்களுக்கெல்லாம் கஷ்டம் வரதான் செய்யும். ஏன்னா அதுக்கு நாம் தகுதியானவங்களான்னு அவர் நம்ம ஏன்னா எதுவுமே வேணான்னா அப்போ அவர் வேணும்னா அவர் எவ்வளோ அவர் வந்து அக்மார்க் தங்கம் இல்லையா, அது 916 இல்லையா, அந்த மாதிரி அந்த அளவுக்கு நம்மளை தகுதிப்படுத்தினா தான் அவர் கிடைப்பார். அந்த மாதிரி முருகனே வேணும் எனக்கு, அப்படியே அப்பட்டமாக வேணும் அப்படின்னம்னா நாம் அந்த சோதனைக்கெல்லாம் ஆளாகணும். அதெல்லாம் வேணாம்னா அருணகிரிநாதர் அருளையும் அருமையாக கொடுத்துருக்காரு பாருங்க. கணபதியோட தம்பியே, நாராயணன் மருமகனே, லக்ஷ்மியின் மருமகனே, சிவபார்வதி பெற்றெடுத்த பிள்ளையே அப்படின்னு நாம் புகழ்ந்து கூப்பிட்டோம்னா ஓடி வந்து அருள் செய்வார்.
புகழ்ந்து எல்லாரும் குடும்பத்தோடு
முருகா நீ வா வான்னா குழந்தை நம்ம ஒளிஞ்சிக்கினு ஆட்டம் காட்டுற மாதிரி நம்மளை படுத்துவார். ஆகையினால நாம் நலம் பெறவும் வளம் பெறவும் முருகப்பெருமான திருப்புகழ் பாடி அழைச்சா ஓடி வந்து நமக்கு வேண்டிய துணையை செய்வார். இப்போ நாம் இந்த திருப்புகழை பாடி பணிவோம். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.